Hello friends, welcome to Today Samayal. Today சமையலில் இன்றைக்கி நம்ம பருப்பு urundai kuzhambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சலாம். நான் இன்றைக்கி ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து தான் இதை நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், அப்புறம் 2 வரமிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை நல்லா ஒரு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல், அதாவது வடமாவு நம்ம நொறு நொறுன்னு அரைப்போம் இல்லையா, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கு வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை நம்ம வேறு பவுலில் மாற்றிடலாம். அதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 10 நம்பர்கிட்ட எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்ததாக உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மீடியம் சைஸ் உருண்டைகளாக வந்து பிடிச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக பிடிச்சிங்கன்னா அந்த மசாலா வந்து இறங்காது. அதனால் இந்த சைஸ்க்கு பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கி நான் இந்த உருண்டைகளை வந்து பொரிக்க போகிறது கிடையாது. அதாவது எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டில் வச்சு அவிக்க போகிறேன். நான் இன்றைக்கி இடியாப்ப தட்டு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் இட்லி தட்டு கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி அடி தட்டில் வைக்காமல் மேலே அடியில் வந்து ஒரு இட்லி தட்டு வச்சு அது மேலே வந்து வைங்க, ஏன்னா நீர் கோத்துக்கும். இப்போ வச்சுட்டு இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுடலாம். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் ஜீரகம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கு அடுத்ததாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டை சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு கொஞ்சம் வதங்கி வரட்டும், ரொம்ப வதங்க வேண்டாம். அதுக்கு அடுத்ததாக உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20 நம்பர்கிட்ட எடுத்திருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிவந்து வரணும். இப்போ இந்த பதத்துக்கு வந்த பிறகு நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்கணும். அதனால் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அதே சமயத்தில் கரிஞ்சிராமல் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு இருக்கக்கூடிய புளியை வந்து ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் இந்த குழம்பு கொதிக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொதிக்க விடும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் கொதிக்க விடணும். ஏன்னா அந்த பருப்பு உருண்டைகள் சேர்த்த பிறகு குழம்பு இன்னும் ரொம்ப திக்காயிடும். அதனால் தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி இதை நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ இந்த உருண்டைகளும் ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை நம்ம எடுத்து எட்ட வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த குழம்பு பாருங்கள் கொதிச்சு வந்துட்டு இருக்கு.
அரைச்ச அந்த தேங்காய் விழுதுகளை இது கூட சேர்த்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் அந்த மிக்சிலே தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியை வந்து அலசி அதோட சேர்த்து ஊற்றிடலாம். இப்போ மறுபடியும் இதை நம்ம மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து இது கொதிக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட நம்ம உருண்டைகளை சேர்த்துக்கலாம். உருண்டைகள் சேர்க்கும் போது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு வச்சுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், மேலே அழகாக நம்ம குறைவாக தான் எண்ணெய் ஊற்றிருந்தோம். மேலே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ அந்த உருண்டைகள்லையும் நல்லா மசாலா வந்து உங்களுக்கு நல்லா இறங்கியிருக்கு. அதே சமயத்தில் குழம்பு திக்னஸ் பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து குழம்பு ஆற ஆற இந்த உருண்டைகள் ஒரு ஒரு இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து திக்காகும். ஸோ வந்து இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு குழம்பை எட்ட எடுத்துடலாம். இப்போ நம்முடைய சுவையான urundai kuzhambu ரொம்ப அருமையாக ரொம்ப சுவையாக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்ட் ரெசிபிகளுக்கு Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.